நெல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம். திசையன் விலை அருகே அவருடைய உடல் கிடந்த தோட்டத்தில் ஆய்வு. வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது ரீமல் புயல். வங்கதேசம் நோக்கிச் செல்லும் என்பதால் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு இல்லை. கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போக வாய்ப்பு. வெயில் மற்றும் தேர்தல் முடிவுகளால் ஜூன் 10 பள்ளிகள் திறக்கப்படும் என்று தகவல். கொரோனா பரவலில் மக்கள் செத்துக் கொண்டிருந்த போது தட்டை தட்டி ஒலி எழுப்புமாறு சொன்னவர் கடவுள் அனுப்பினாரா? பிரதமர் நரேந்திர மோடியை கிண்டல் செய்து வீடியோ வெளியிட்ட ராகுல் காந்தி. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு ஜூன் 16ஆம் தேதி தொடங்க வாய்ப்பு. ஜூன் 14ஆம் தேதி வெளியாகிறது நீட் தேர்வு முடிவுகள். பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட 19 மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கு இணையதள விண்ணப்ப பதிவு தொடக்கம். ஜூன் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் மீன் சமைக்க தடை. வைகாசி விசாக விரதம் முடிக்க வந்த பக்தர்கள் ஏமாற்றம். வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம். புதுக்கோட்டையில் ஆஜரான காவலர் முரளி ராஜாவிடம் சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை. குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கை கண்டறிய நவீன கருவியை பொருத்துவது குறித்து அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குழு ஆய்வு. நீர்வரத்து குறைவாக உள்ள போதும் 7வது நாளாக குளிக்க அனுமதிக்கப்படாததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் படகு அலங்கார போட்டி. முதல் பரிசை வென்ற ஊரக வளர்ச்சித்துறை. உத்தராகண்டின் ரிஷிகேஷில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்குள் புகுந்த போலீஸ் ஜீப். பாலியல் குற்றவாளியான மருத்துவ பணியாளரை கைது செய்ய நுழைந்த காவலர்கள். அம்பாசமுத்திரம் அருகே பிடிபட்ட சிறுத்தை வனப்பகுதியில் விடப்பட்டது. சிறுத்தை பாய்ந்தோடி சென்ற காட்சி. திருப்பூர் அருகே கோவிலை சூழ்ந்தபடி ஓடும் நொய்யல் ஆறு. ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் அடித்து செல்லப்பட்ட அழகன்பாளையம் சாலை.
கடலூர் மாவட்டம் வேப்பூரில் 20 சென்டிமீட்டர் மழை. மின்னல் தாக்கியதில் மின்சார ஊழியர் உயிரிழப்பு. திருநெல்வேலி, அரியலூர் ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவை கிடைக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு. ஏமாற்றத்துடன் திரும்பக்கூடிய நிலை உள்ளதாக வேதனை. ரேஷனில் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் இந்த மாதத்திற்குள் 100 விழுக்காடு வழங்கப்படும். தட்டுப்பாடு என்ற புகாருக்கு அரசு தரப்பு விளக்கம். தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் குறைவு. வெள்ளி விலை கிலோவுக்கு 3300 ரூபாய் சரிந்தது. ஆறாவது கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை இன்று மாலையுடன் நிறைவு. 8 மாநிலங்களில் உள்ள 58 தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. நீலகிரி, கோவை, தென்காசி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களுக்கு மழை முதல் கனமழை வரை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரம் என்ன? எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை?
தேவப்பிரியன், சென்னை வானிலை ஆய்வு மையமானது இன்றைய தினத்திற்கான கனமழை மற்றும் மிக கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் 11 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய 6 மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் 6 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இன்றோடு இந்த ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது நிறைவடைகிறது. இன்றிலிருந்து நாளை படிப்படியாக மழை குறைவதற்கே வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் நாளைய தினம் மஞ்சள் எச்சரிக்கை மட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கோடைகால மழையானது தமிழ்நாட்டில் 28 விழுக்காடு அதிகமாக பெய்திருக்கிறது என்ற ஒரு தகவலையும் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இயல்பான மழையினுடைய அளவை விட 28 விழுக்காடு அதிகமாக பெய்திருக்கிறது. 138 மில்லிமீட்டர் 13.8 சென்டிமீட்டர் மழையினுடைய அளவு கிடைத்திருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தேவப்பிரியா.
தகவலுக்கு நன்றி சடையாண்டி.
4 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, குமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மாலை 4 மணி வரைக்கும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. திருப்பூர் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் நல்லம்மன் தடுப்பணை கோவில் நீரில் மூழ்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் எதிரொலியால் திருப்பூர் வஞ்சிப்பாளையம் அருகே பாயக்கூடிய நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நல்லம்மன் தடுப்பணை கோவிலை மூழ்கடித்தபடி நீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் பெய்த கனமழையால் பேரூராட்சி அலுவலக சுற்றுச்சுவரின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. நம்பியூரில் பெய்து வரக்கூடிய தொடர் மழையால் எலந்தூர், செட்டியம்பாளையத்தில் உள்ள குட்டைகள் நிரம்பின. கனமழையால் ஓடைகளில் மரங்கள் மற்றும் குப்பைகள் அடித்து வரப்பட்டதால் அடைக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய்களை சரி செய்யக்கூடிய பணியில் 75க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் 20 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. வேப்பூர், திட்டக்குடி, காட்டுமயிலூர், லாக்கூர், தொழுதூர் உட்பட பல பகுதிகளில் கனமழை பெய்தது. இதில் அதிகபட்சமாக வேப்பூரில் 20 சென்டிமீட்டர் மழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் மழையால் மலையனூர் கிராமம் அருகே மின்மாற்றியை ஆய்வு செய்ய சென்ற மின்சார ஊழியர் செல்வராசு என்பவர் மின்னல் பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் உதகையில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக சாலையில் மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மழையால் வீசிய பலத்த காற்றில் எடின் சாலையில் மரம் விழுந்ததால் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குறிப்பாக கோவை மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய பேருந்துகள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டன. இதற்கிடையே தொடர் மழையின் காரணமாக உதகை படகு இல்லத்தில் தற்காலிகமாக படகு சவாரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. மழை நின்றவுடன் மீண்டும் படகு சவாரி துவங்கும் என்று தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் அறிவித்துள்ளது. கரூர் அருகே மருத்துவ நகரில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீருடன் கழிவுநீரும் புகுந்ததை அடுத்து அதனை அகற்றாமல் அலட்சியம் செய்யக்கூடிய அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் கரூர் ஈரோடு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் போராட்டத்தால் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து மழைநீர் மற்றும் கழிவுநீரை வெளியேற்றினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்று மக்கள் தெரிவித்த நிலையில் அவர்களிடம் காவலர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது.
எங்கள் வீட்டில் வந்து மழை நீர் தேங்கி ரொம்ப வாடை அடிக்குது. 3-4 நாள் ஆயிடுச்சு. மேற்பாகத்துலேருந்து வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் வந்து வாடை அடிக்குது. பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சிரமமாக இருக்குது. இந்த பிள்ளையெல்லாம் மாசமாக இருக்குது. ரொம்ப நாற்றடிக்குது. தண்ணியெல்லாம் இருக்கவே முடியல. பிள்ளைங்கள கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு வந்திருக்குறோம் நாங்கள். அப்புறம் யாருமே வந்து இன்னும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடு எதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.